ஜோதிட அபிமானிகளை, உங்களை இந்த பிரபஞ்சத்தின் இன்றைய நாளில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி, பிரபஞ்சங்களின் பஞ்சபூதங்களையும் வணங்கி, நவக்கோள்களையும் வணங்கி, இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவை காண்போம். பிறவி எண், விதி எண், அதிர்ஷ்ட பெயர் எண் என்ற தொடர்ச்சியில் 6 சுக்கிரனுடைய எண், பிறவி எண், விதி எண்ணுக்கு அதிர்ஷ்டமான பெயர்கள் பட்டியலை பார்ப்போம். எனவே 6 சுக்கிரனுடைய அதிர்ஷ்டமான எண் 6 ஆகும். 6 மற்றும் 15 24 ஆகும். இதனுடைய துரதிருஷ்டமான எண் 3 மற்றும் 12 21 30 ஆகும் மற்றும் கூட்டு எண்ணிக்கை 3. எனவே இவர்கள் இருதய பலவீனம் உள்ளவர்கள். இவர்களுக்கு சாதகமான நாட்கள் 9, 18, 27, 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. மன எழுச்சி மிக்க ஆர்வமில்லாத தொழிலில் இறங்கக்கூடாது. 6ஆம் தேதி கூட்டு எண்ணோ பிறவி எண்ணோ பெயர் எண்ணோ வருபவர்கள் கலைஞர்களாக இருப்பார்கள். 15ஆம் தேதி வசீகர தொழிலும், 24 அதிகார உத்தியோகம் அல்லது அதிகார பதவி இவர்களுக்கு உதவி 3, 6, 9 எண்களினால் கிடைக்கும். எனவே இந்த தொடர்ச்சியில் பிறவி எண் 6 வரக்கூடிய விதி எண் 1 மாதம் வருடம் பிறந்த தேதியை கூட்டி விதி எண் 1 வரக்கூடியவர்கள் 1 6 9, 1 சூரியனுடைய பெயர்களாகவும் 6 சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் உள்ள எண்களின் பெயராகவும் 9 செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய எண்களின் பெயராகவும் வைக்க வேண்டும். விதி எண் 2ற்கு 6 சுக்கிரனுடைய தொடர் எண்களின் பெயரும் 7 கேதுவினுடைய தொடர் எண் பெயர்களும் வைக்க வேண்டும். பிறவி எண் 6 விதி எண் 3 குருவினுடைய ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் பிறவி எண்ணுக்கும் விதி எண்ணுக்கும் பகை. எனவே இவர்கள் தங்களுடைய பெயர்களை 6 அல்லது 9 வைக்க வேண்டும். விதி எண் 6க்கு 1 6 9 அடுக்குகளில் உள்ள பெயர்கள் வைக்க வேண்டும். பிறவி எண் 6 விதி எண் 5இல் உள்ளவர்களுக்கு 5 அடுக்கிலும் 6 அடுக்கிலும் 9 அடுக்குகளும் உள்ள பெயர்களை வைக்க வேண்டும். விதி எண் 6 அமையப்பட்டவர்கள் பெயர் எண்ணை 6 அல்லது 9இல் வைக்க வேண்டும். விதி எண் 7 வருபவர்கள் 6 அல்லது 7இல் பெயர் எண் வைக்க வேண்டும். 6 பிறவி எண் 7 விதி எண் 7 பெயர் எண்ணாக வரும் பட்சத்தில் இவர்கள் அரசியலில் பிரபல்யமாக இருப்பார்கள். மேலும் 6 பிறவி எண் 8 விதி எண்ணாக இருப்பவர்கள் 1 மற்றும் 5 மற்றும் 9 பெயர்கள் வைக்க அதிர்ஷ்டகரமாக அமையும். மேலும் பிறவி எண் 6 விதி எண் 9 உள்ள நபர்கள் 1, 6, 9 எண்களை வைத்து அதிர்ஷ்டசாலியாக ஆக முடியும் என்ற எமது ஆய்வில் எமது 30 ஆண்டு கால அனுபவத்தில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும் என்ற நோக்கத்தில் உங்களின் சமர்ப்பிக்கின்றேன். இதில் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் பயனடையும் நோக்கத்துடன் இதில் வெளியீடு செய்துள்ளேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. யாம் பெற்ற சிரமங்கள் உலகில் உள்ள எவரும் பெறக்கூடாது என்ற ஒரு தியாக மனப்பான்மையிலும் உதவி செய்யும் மனப்பான்மையிலும் இப்பட்டியலை வெளியிட்டுக் கொண்டுள்ளேன். இது வணிகமயமாக எண்ணாமல் பொது வெளியில் வெளியிட்டுள்ள அனைவரும் பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். தொடர்ந்து எமது பதிவுகளை என் ஜோதிடத்தில் உலகெங்கிலும் உள்ள நபர்கள் பின்தொடர்பவர்கள் அனைவரும் மனதார வாழ்த்தி என்ற பயனடையுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். எனவே இந்த ஒரு எண்கணித ஜோதிடம் நட்பு பகையின் உடைய சூட்சுமங்களையும் 30 ஆண்டு அனுபவங்களையும் கொண்டு உங்களுக்கு இந்த பட்டியலை சுயநலம் கருதாது பொதுநலம் பொது வெளியில் வெளியிட்டுள்ளேன். அனைவரும் பெற்று பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ள அன்புடனும் பணிவுடனும் பண்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு எடுத்து வரக்கூடிய என் ஜோதிட ஆர்வலர்களும் என் ஜோதிட அபிமானிகளுக்கும் எனது மனதார நெஞ்சார வாழ்த்துக்களை தெரிவித்து தொடர்ந்து பயனடையுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் எமது இந்த பயணத்தில் தேடல்களில் எமக்கு கிடைத்த ஒரு அரும்பெரும் பொக்கிஷமாக இந்த எண் ஜோதிட கலையானது. இந்த எண் ஜோதிட கலை அனைவருக்கு இடம் சென்று அடையாது என்பது இதனுடைய சூட்சுமமாகும். யாரெல்லாம் அதற்கான அருகதை உள்ளவர்களோ அவர்களிடம் மட்டுமே இந்த புராதீன ஜோதிட எண் ஜோதிட கலையானது அடையும் என்ற கூற்றின்படி யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும், என்னால் பலர் பயனடையட்டும் என்ற பொது நோக்கில் பொது வெளியில் 128வது பதிவாக இந்த தேடல்களில் வெளியிடுகிறேன். பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். பின்தொடரும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள எண் ஜோதிட ஆர்வலர்களுக்கு மனதார நெஞ்சார நன்றியினையும் தெரிவித்து வாழ்த்துகிறேன். மற்றும் உங்களுடைய எண் ஜோதிட சந்தேகங்களையும் மற்றும் என் ஜோதிடத்தில் எந்த ஒரு வேண்டுதலையும் என்னை தொடர்பு கொள்ளவும் பயன் பெறவும். நன்றி, வணக்கம். என்னுடைய இந்த பதிவுகள் தொடரும், வளரும். வாழ்த்துக்களுடன் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொண்டு வளரும் தொடரும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.